அன்புக்குரியவர்களே, இயேசு கூறுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று சொல்கிறார். நீங்க பார்க்கின்ற பொழுது அற்புதமான இந்த திராட்சை பழங்களை நாம் பார்க்க முடிகிறது. கடவுளுடைய அற்புதமான படைப்பு. கடவுள் படைத்த ஒவ்வொன்றும் சிறப்பானது. கடவுள் நமக்காகவே இத்தகைய அற்புதமான மரங்களும் செடிகளும் கொடிகளும் வானத்து பறவைகளும் எல்லாவற்றையும் கடவுள் நமக்காக படைத்திருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன், நம்மை படைத்த இறைவனை போற்றுவோம், ஸ்துதிப்போம், வாழ்த்துவோம், ஆராதிப்போம். ஈசனே போற்றி,
ஈசனே போற்றி,
எந்தையே போற்றி,
எந்தையே போற்றி,
தேசிகா போற்றி,
தேசிகா போற்றி,
தெய்வமே போற்றி,
தெய்வமே போற்றி,
ஈசனே போற்றி,
ஈசனே போற்றி,
எந்தையே போற்றி,
எந்தையே போற்றி,
தேசிகா போற்றி,
தேசிகா போற்றி,
தெய்வமே போற்றி,
தெய்வமே போற்றி,
ஆதியே போற்றி,
ஆதியே போற்றி,
அறிவே போற்றி,
அறிவே போற்றி,
ஜோதியே போற்றி,
ஜோதியே போற்றி,
சுயம்புவே போற்றி,
சுயம்புவே போற்றி,
படைப்பாய் காப்பாய்,
படைப்பாய் காப்பாய்,
துடைப்பாய் போற்றி,
துடைப்பாய் போற்றி,
இடரை களையும்
இடரை களையும்
எந்தாய் போற்றி,
எந்தாய் போற்றி,
அருளிட வேண்டும்
அருளிட வேண்டும்
அம்மான் போற்றி,
அம்மான் போற்றி,
இருள் கெட அருளும்
இருள் கெட அருளும்
ஈசா போற்றி,
ஈசா போற்றி,
வானோர்க்கரிய
வானோர் கரிய
மருந்தே போற்றி,
மருந்தே
ஏனோர்க்கெளிய
ஏனோர்க்கெளிய
இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
தோழா போற்றி.
தோழா போற்றி.
துணைவா போற்றி.
துணைவா போற்றி.
வாழ்வே போற்றி.
வாழ்வே போற்றி.
எம் வைப்பே போற்றி.
எம் வைப்பே போற்றி.
தோழா போற்றி.
தோழா போற்றி.
இயேசுவே போற்றி.
இயேசுவே போற்றி.
ஒளியே போற்றி.
ஒளியே போற்றி.
வழியே போற்றி.
வழியே போற்றி.